This is one of the most important days, in my opinion, in American history. India, very, very tough, very, very tough. The Prime Minister just left. And he's a great friend of mine, but I said, you're a friend of mine, but you're not uh, be treating us right. They charge us fifty-two percent.
ஒவ்வொரு நாட்டுக்கும் பதிலடி வரியை விதிச்சு அதிரடி காட்டியிருக்காரு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்.
forty-six percent, we're charging them twenty-four percent. India, very, very tough, very, very tough.
இதனால வர்த்தக போர் தொடங்கி இருக்கிறதா பார்க்கப்படுற நிலையில மனிதர்களை வசிக்காத வெறும் பென்குயின்கள் மட்டும் வசிக்கக்கூடிய ஒரு தனி தீவுக்கு வரி விதிச்சிருக்கும் ட்ரம்பின் செயல் பேசுபொருளா மாறியிருக்கு.
Prime Minister just left. He's a great friend of mine, but I said, you're a friend of mine, but treating us right. They charge us fifty-two percent. Let them say
அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் பதவியேற்ற நாள்ல இருந்து பல அதிரடி மாற்றங்களை தொடர்ந்து செய்துட்டு வராரு. அந்த வகையில ட்ரம்ப் கொண்டு வந்த ஒரு வரிமுறை தான் ரெசிப்ராக்கல் வரி. ஏப்ரல் இரண்டாம் தேதியில இருந்து லிபரேஷன் டே என்ற பெயர்ல இந்த புதிய வரி விதிப்பு முறையை அமெரிக்கா அமல்படுத்தி இருக்கு. ரெசிப்ராக்கல் வரிமுறை அப்படின்னா அமெரிக்காவுடன் வர்த்தகத்துல ஈடுபடும் நாடுகள் வர்த்தகம் செய்யும் பொருட்களுக்கு எவ்வளவு வரி விதிக்குதோ அதற்கு ஏத்த மாதிரி அமெரிக்காவும் வரி விதிப்பு செயல்முறையை கையில் எடுக்க இந்த புதிய வரி விதிப்பு வழிவகை செய்யும். இதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா கம்போடியா அதிகபட்சமாக நாற்பத்தி ஒன்பது சதவீத வரி விதிப்பை எதிர்கொள்ள இருக்கு. அதைத் தொடர்ந்து வியட்நாம் நாற்பத்தி ஆறு சதவீதமும், இலங்கை நாற்பத்தி நான்கு சதவீதமும், சீனா முப்பத்தி நான்கு சதவீதமும் வரி விதிப்பை கையாள உள்ள சூழல்ல இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஆறு சதவீத ரெசிப்ராக்கல் வரியை ட்ரம்ப் அறிமுகம் செய்து வச்சிருக்காரு.
forty-six percent, we're charging them twenty-four percent.
ட்ரம்போட இந்த புதிய வரி பற்றி உலகமே அலறி கொண்டிருக்க ஆள் இல்லாத தீவுக்கு வரி போட்டிருக்கும் விஷயம் social மீடியாக்களில் பயங்கரமா ட்ரோல் ஆகிட்டே இருக்கு.
India, very, very tough, very, very tough. Prime Minister just left. He's a great friend of mine, but I said,
ஹட் மற்றும் மெக்டொனால்ட்னு பெயர் சூட்டப்பட்ட ஆஸ்திரேலியாவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த தீவில் மனிதர்கள் கிடையாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் ஆய்வாளர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. சுற்றுலா பயணிகள் கூட இந்த தீவுக்கு வருவது கிடையாது. ஆனால் இந்த தீவில் உற்பத்தியாகி அமெரிக்காவில் விற்கப்படும் பொருட்களுக்கு பத்து சதவீதம் வரி விதிக்கப்படும்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இதையெல்லாம் பார்த்த அங்குள்ள பென்குயின்களும் சீல்களும் ஆம் ஐ ஜோக் டு யூன்னு கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. காரணம், இந்த தீவுல எந்த தொழிற்சாலையும் இல்ல, எந்த பொருளும் உற்பத்தியும் செய்யப்படுறதில்ல. அப்படி இருக்கும்போது ஏன் பத்து சதவீதம் வரி அறிவிக்கப்பட்டிருக்குன்னு பலரும் கேள்வி எழுப்பி வராங்க. இந்த கேள்விக்கு விளக்கம் அளிச்சு இருக்கும் அமெரிக்கா, அமெரிக்க பொருட்களுக்கு அந்த தீவு பத்து சதவீதம் வரிய அறிவிச்சிருப்பதால நாங்களும் பதிலுக்கு வரிய அறிவிச்சிருக்கோம்னு அரிய விளக்கம் கொடுத்திருக்கு. இந்த வரி விவகாரத்தை எளிமையா புரிஞ்சுக்க ஒரு சிறிய உதாரணத்தை பார்க்கலாம். அதாவது இந்தியாவுல மாம்பழம் ஃபேமஸ், அமெரிக்காவுல ஆப்பிள் ஃபேமஸ். அமெரிக்காவில் இருந்து இங்கு இறக்குமதி செய்யப்படுற ஆப்பிள்களுக்கு நாம் இருபது சதவீதம் வரியை போடுறோம். இந்த வரியால அமெரிக்கா பெரிய இழப்பு ஒன்றும் சந்திக்காது. நம்பூர் மாம்பழத்திற்கு நேற்று வரை ஐந்து சதவீத வரியை விதித்த அமெரிக்கா இப்போ இருபது சதவீத வரியை போட்டிருக்கு. இது நமக்கு பெரிய அடி.
நம்பூர் பணத்தை விட அமெரிக்க டாலருக்கு தான் கிராக்கி அதிகம். அமெரிக்கா தான் பொருளாதாரத்தில் முதலில் இருக்கு. இப்படி எல்லாவற்றிலும் முன்னணியில் இருக்கிற அமெரிக்காவுக்கு சரிசமமா நம்மிடம் வரியை வசூலிப்பது எந்த வகையில் நியாயம்? இதனால் வர்த்தக போர் தான் உருவாக போகுதுன்னு பரவலா சொல்லப்படுது. என்னதான் வரி போடுறதா இருந்தாலும் பென்குயின் மட்டும் வாடுற அந்த தீவுக்கு போட்டிருக்கும் இந்த வரி கொஞ்சம் ஓவர் தான்னு நெட்டிசன்கள் விமர்சனம் செய்திருக்காங்க.